ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அரசு வேலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசோட இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு ஆதி வியாதிகர பக்தா ஆஞ்சநேயர் திருக்கோயில் நங்கநல்லூர் சென்னையில் இருக்கக்கூடிய திருக்கோயிலிருந்து தான் வந்து பார்த்தோன்னா அரசு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அதோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் அமைச்சோம்னா நம்ம அப்ளிகேஷனை ஸ்டார்டிங்லேயே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்புங்க. யாராவது கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் நாலு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு இதுக்கு வந்து பார்த்தோம்னா டென்த்து முடிச்சுட்டு டைப்பிங் வச்சுருக்கவங்க ஒரு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், ரெண்டு இது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன், ஒரு இது வந்து பார்த்தோன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். ஸோ இது வந்து பார்த்துடலாம். இப்போ குரூப் ஃபோர் முடிச்சுட்டு நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு சில பேத்துக்கு கிடைக்காம இருக்கும். யாராவது அதில் டைப்பிங் முடிச்சுட்டு வச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா தட்டச்சர் டைப்பிஸ்ட்டு வேக்கண்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு நிரந்தர அரசு வேலை தான். இந்த மாதிரி பே ஸ்கேல் பே மேட்ரிக்ஸ்னு கொடுத்துட்டாங்கனாலே அது வந்து பார்த்தோம்னா நமக்கு அரசு வேலை, நிரந்தர அரசு வேலை தான். ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரிமெண்ட் இருக்கும், டிஏ இருக்கும், எல்லாமே வரும். அரசு சொல்ல அறிவிக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா பதிமூணு பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுன்னு சொல்லியிருக்காங்க. இனிஷியல் பே பதினஞ்சாயிரத்தி முந்நூறு, இது பேசிக் பே தான், ப்ளஸ் டிஏ அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து வரும். இதுக்கு கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டைப்பிங் முடிச்சிருக்கணும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் ஹையர் இருக்கணும், அல்லது தமிழ் ஹையரு இங்கிலீஷ் லோயரு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஹையர் தமிழ் லோயர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிஓஏ அந்த கம்ப்யூட்டர் அண்ட் ஆட்டோமேஷன் அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பிளம்பர், இதில் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பே மேட்ரிக்ஸ் வந்து பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் தராங்க. இது பிளம்பர் பாடப்பிரிவில் அரசு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் வழங்கிய தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ், அதாவது ஐடிஐ கோர்ஸ் வந்து பார்த்தோம்னா இதில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர், இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இணையான கல்வி தகுதின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பே ஸ்கேல் வந்து பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் தராங்க. இது நமக்கு எல்லா அலோன்ஸும் சேர்த்து வந்து நமக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே சேலரி வரும். இதுக்கு எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி. ஸோ இதுக்கு நீங்கள் எல்லா பேரும் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின் பொறியாளர், இதுக்கு வேக்கன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அரசு அரசால் அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்திலும் அந்த மின்சார மின்சார வாரிய தொ மின்சார வாரிய தொழில்துறை பயிற்சி ஐடிஐயில் வந்து பார்த்தோம்னா நம்ம ட்ரிபிள் இ கோர்ஸ் முடிச்சிருந்தோம்னா எலிஜிபிள். அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா மின்சார உரிமம் வாரியத்தால் வழங்கப்பட பீஸ் சான்றிதழ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எலிஜிபிள் வரீங்களோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ட்ரை பண்ணலாம். டைப்பிங் வச்சிருந்தீங்கன்னா இந்த போஸ்டிங் ட்ரை பண்ணலாம். மீதி ரெண்டு வந்து ஸ்பெஷல் கோர்ஸுக்கு தான். ஸோ இது யாராவது முடிச்சு உங்கள் ஃபேமிலியில் ஐடிஐ முடிச்சுட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ண சொல்லுங்கள். இது வந்து பார்த்தோம்னா என்றைக்கு வந்து இதுக்கு ஏஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே இருக்குது. அப்படி இல்லைன்னா இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்து அறநிலையத்துறைய வெப்சைட்டு T N H R C E dot G O V dot இன்னு. இந்த இணையதளத்தில் போனீங்கனாலே மேலே ஸ்க்ரோலிங் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட ஃபில் பண்ணி அமுச்சிக்கலாம். இதில் வந்து மீதி என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுதான் அப்ளிகேஷனு. இது நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க உங்கள் சைஸுக்கு ஏற்ற அப்படி. ஏன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அட்ரஸ் இதெல்லாம் கேட்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இதை நம்ம டைப் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பேசிக்காக தான் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங், நாலு விதமான போஸ்டிங் இருக்குது. டைப்பிங்னா ட டச்ச டச்ச தட்டச்சர்னா தட்டச்சரு, அலுவலக உதவியாளர்னா அலுவலக உதவியாளர், என்ன வருதோ அது, உங்கள் பேர், அப்பா பேர், நிறைய நிலையான முகவரி. ஸோ இது கொஞ்சம் கம்மியான இடம் தான் இருக்குது. நீங்கள் வேலில் கூட டைப் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டினா இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கூட சும்மா ஷார்ட்டாக எழுதிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர், எந்த சமயத்தில் வர்றீங்க, அதுக்கப்புறம் என்ன ஜாதி, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஜாதி சர்டிஃபிகேட் இணைக்கணும்னு சொல்லிட்டாங்க. பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, நம்ம என்ன படிச்சிருக்கோம், ப்ளஸ் ஏதாவது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம இங்கே போட்டுக்கலாம். அடுத்து முன்னாடி அனுபவம் ஏதாவது இருக்கா, பணியில் கோயிலில் வேலை பார்த்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவுமே நடத்திக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் தான் முக்கியம். இது வந்து பார்த்தோம்னா நன்னடத்தை சான்று, அதுக்கப்புறம் மருத்துவ சான்று. ஸோ இது ரெண்டுமே வந்து இப்பயே கேட்டிருக்காங்க. இந்த நன்னடத்தை சான்று வந்து பார்த்தோம்னா ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்கு பின்னாடி தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதையும் தெளிவாக தெளிவாக சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இது வைக்கணும். மருத்துவ சான்று இது இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ணுறப்ப ஒரிஜினல் காப்பி கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா அப்ளிகேஷன்லேயே நகல் இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ கம்பல்சரி வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கி கம்பல்சரி வச்சு அனுப்பிச்சி விடணும். இல்லைன்னா ஸ்டார்டிங்லேயே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பார்த்துக்கோங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கி வைக்கணும், மருத்துவ சான்றிதழ் இதுவும் வாங்கி வைக்கணும். இது ரெண்டு வைக்கலைன்னா நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பொது வேறு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நாலு இடம், எந்த எந்த டேட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க, எங்கே உங்கள் ஊர் மாவட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடலாம். ஸோ இதில் வந்து இணைக்கப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. நம்மளோட டிசி, மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் வந்து ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், முன்னுரிமைக்கான சான்றிதழ், தமிழ் மீடியம் படிச்சிருந்தா அந்த சர்டிஃபிகேட், நீங்கள் என்னென்ன இருக்கோ என்னென்ன அவங்கள்ட்ட சர்டிஃபிகேட் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு இணைச்சு அமுச்சு விட்ருங்க. அடுத்து ஆதார் அட்டை நகல், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல், அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த இது. அடுத்து சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய உரை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணிவிட்டு ப்ளஸ் அதை தச்சுட்டு ஒரு போஸ்டல் கவர், அந்த போஸ்டல் கவரில் உங்கள் அட்ரஸ் எழுதி அதில் இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வச்சு அனுப்பணும். ஏன்னா அதுலேருந்து தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வரும். நம்ம அந்த போஸ்டல் கவர் வைக்கலைனாலும் நமக்கு ரிஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அப்போ மூணு இது பார்த்துக்கணும். ஒன்று கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, மூணாவது வந்து பார்த்தோம்னா போஸ்டல் கவர் ப்ளஸ் இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்பணும். இந்த மூணு இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் ரவுண்ட் பண்ணியிருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஒரு ஜிஓ கொடுத்துருக்காங்க. அந்த ஜிஓவின் படி தான் வந்து பார்த்தோன்னா பணியாளர்களுக்கு பதிவின்படி இப்பணி நியமனம் செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்து அறநிலையத்துறையில் ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓன் படி தான் இந்த பார்த்தோன்னா இந்த அப்பாயின்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏஜ் வந்து பார்த்தோன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சு அப்போ வந்து பார்த்தோன்னா பதினெட்டு வயசு இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் தமிழ் தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து பிலாங்ஸ் டு இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளிகேஷன் போட முடியும், வேறு யாரும் இதுக்கு போட முடியாது. மேக்ஸிமம் இந்து அறநிலையத்துறையிலேருந்து ரெக்குயர்மெண்ட் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. ஒரு ஒரு பணியிடத்துக்கும் தனித்தனியாக குறிப்பிட்ட விண்ணப்பதாரர் விண் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் டைப்பிங்க்கு போகிறேன்னா, டைப்பிஸ்ட்டுக்கு போகிறேன்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன், அலுவலக உதவியாளருக்கு போகிறேன்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன், தனித்தனியாக நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போஸ்டிங் வைஸ் அவங்க வந்து பிரித்து அதுக்கேற்ற அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்புவாங்க, அதுக்காண்டி தான். அடுத்தது தொற்று நோய் மற்றும் உடல் அல்லது மனநிலை குறைபாடுகள் மற்றும் கண் குறைபாடு உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நம்மள்ட்ட மேலே கேஸ் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரிமினல் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை அடைந்தவர், அடுத்து வந்து பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்ப்பு தீர்மானிக்கப்பட்டவர், அரசு பணியிலிருந்து பொது ஸ்தாபனங்களில் இருந்தும் இதர திருக்கோயில்களிலிருந்தும் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கிரிமினல் இதில் தண்டிச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த கடனாளியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க, அது அந்த இதில் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கோயிலேருந்து உங்களை ரிமூவ் பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி அரசு வேலையிலேருந்து உங்களை ரிமூவ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதுதான் திருக்கோயில் மூலமே இப்போ வெளியிடப்பட்ட மாதிரி விண்ணப்பத்தின் படிவத்தின் மூலம் படிவத்தின் மட்டுமே உரிய சான்றிதழ்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தோம்ல, ஸோ அதில் தான் நம்ம ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நம்ம வந்து பார்த்தோம்னா அனுப்பணும். செயல் அலுவலர் அருள்மிகு ஆதி வியாகர பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில், நங்கநல்லூர், சென்னை. இந்த முகவரிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்ணப்பத்தை அனுப்பணும். விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த அறநிலையத்துறை இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிலே வந்து எல்லா விவரமும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மீதி எல்லாமே குவாலிஃபிகேஷன் தான். நம்ம முன்னாடி ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். தட்டச்சருக்கு என்ன குவாலிஃபிகேஷன், பிளம்பருக்கு என்ன, அலுவலக உதவியாளருக்கு என்ன, மின் பணியாளருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கேயே கொடுத்துட்டாங்க. அதையும் நம்ம ஷார்ட்டாக பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை உரியவராக இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அரசு இதற்கு அரசு பதிவு பெற்ற அரசு உயர் அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று சமர்ப்பிட்டு சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. இது முக்கியமான பாயிண்ட்டு. இது வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும். அடுத்து வந்து திருக்கோயில் பணியில் முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பம் அனுப்பும்போது மேலுரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயர் குறிப்பிடப்பட வேண்டும். ஸோ நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு அனுப்புகிறீங்களோ அந்த போஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டல் கவர் மேலே எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போஸ்டிங் வைஸ் பிரித்து இன்டர்வியூ கார்டு அனுப்புவாங்க. வரப்பெறும் விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக அறிவிப்பு அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு கலைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு பயணப்படி எதுவும் வழங்கப்படாது. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு அதற்குண்டான குழுவினர் முடிவுக்கு இந்த இத்துறை ஆணையரின் அங்கீகாரத்திற்கும் உட்பட்டதாகும் அப்படின்னு சொல்லி நேர்முக தேர்வானது அதற்குண்டான குழுவினரின் முடிவுக்கும் இத்துறை ஆணையரின் அங்கீகாரத்துக்கும் உட்பட்டதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து விண்ணப்பதாரர் நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும், மருத்துவ தகுதி சான்று சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோம்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே போகணும். சரிங்களா? இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் போகணும். த்ரூ நமக்கு வந்து பார்த்தோன்னா தபால் மூலமாக தான் அனுப்பப்படும். இதில் வந்து இன்னொரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன், இதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது இல்லைனாலும் நமக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஒரு நீங்கள் வைக்கிற கல்வி சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டட் காப்பி வாங்கி தான் வைக்கணும். நீங்கள் நீங்கள் கையெழுத்து போட்ட காப்பி கிடையாது. க்ரீன் இங்கில் சைன் பண்ணுறவங்கள்ட்ட வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் காப்பி வாங்கி வச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு. அடுத்து வந்து நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர் விண்ண அனுப்பப்படும் விண்ணப்பதாரர் மட்டுமே அசல் சான்றிதழ்களை எடுத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலி பணியிடங்களுக்கு ஏற்கனவே விண்ணப்பதாரர் இருக்கணும். இதெல்லாம் சும்மா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்துக்கோங்க, இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் சான்றுகளின் சான்றோட சான்றொப்பம் இடப்பட்ட நகல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது, கல்வி தகுதி, ஜாதி சான்று, சிறப்பு தகுதி சான்று, முன் அனுபவம் சான்றிதழ் ஏதேனும் இருப்பின் நன்னடத்தை சான்று அரசு பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது ஜனவரி இருபதுக்கு அப்புறம் வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். ஆதார் அட்டை, இருப்பிடச் சான்று. அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுதான் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு. மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோம்னா விண்ணப்ப அடுத்த தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டதும் பணியில் சேரும் முன் உடற்தகுதி சான்று. இது எல்லா ஆஃபீஸ்லையும் கேட்பாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லி போயிட்டீங்கனாலே நீங்கள் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அது ஜாயின் பண்ணுறப்ப கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்ளிகேஷன் அனுப்புகிறப்பே வந்து பார்த்தோம்னா ஜெராக்ஸ் வச்சு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், நீங்கள் வந்து பார்த்துக்கணும். என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிடுறேன். மொத்தம் நாலே நாலு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட், ரெண்டாவது வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், மூணாவது வந்து பார்த்தோன்னா போஸ்டல் கவர் ப்ளஸ் இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப்பு உங்கள் முகவரி போட்டு அனுப்பணும். நாலாவது வந்து பார்த்தோம்னா நீங்கள் அனுப்பக்கூடிய ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் காப்பி போட்டு அனுப்பணும். அட்டஸ்டட் நீங்கள் போடக்கூடாது, க்ரீன் இங்கில் போடுறவங்கள்ட்ட வாங்கி அனுப்பணும். சரிங்களா? இதுதான் நாலு இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த நாலு இல்லைன்னா நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.